அனைவருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு புதிய வீடு தான். பட்ஜெட் விலையில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. பட்ஜெட் விலை சொல்லும்போது 3 சென்டில் ஒரு புதிய வீடு, 2 பெட்ரூம் கொண்ட வீடு, ரெண்டும் அட்டாச்சு பாத்ரூமும், நல்ல கார் விடுற மாதிரி நல்ல பெரிய கார் விட்டுருக்காங்க பாருங்கள். கார் விடுறது தெரியும்னு சொல்லி தான் அவங்க ஒரு பெரிய காரை விட்டுருக்காங்க. புதிய வீடு உங்களுக்கு. இது கிழக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கிழக்க பார்த்த வீடு, நல்ல பாதை, பெரிய பாதை, 16 அடி பாதை. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. சுற்றிலும் வீடுகள். வீடு நல்ல நீட்டாக இருக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க இந்த பாதையை பாருங்கள், பெரிய பாதை. பக்கத்தில் எல்லாமே வீடுகள், மரங்கள் எல்லாமே தேக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மரத்துக்கு தேக்கு. வீடு சின்ன பட்ஜெட்டில் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கபோர்டு ஒர்க்கு, பால் சீலிங்கெல்லாம் கொஞ்சம் போடலை. போட்டாச்சுன்னா ரேட்டு கூடிரும் சொல்லி, ஏன்னா சின்ன பட்ஜெட்டில் சேல்ஸ் பண்ணணும், ரொம்ப ஆள் பார்க்குறாங்க சொல்லி அவங்க இந்த வீடை அரேஞ்ச் பண்ணி கிழக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நாகர்கோவில் தெங்கம்புதூருக்கு பக்கத்தில் இந்த வீடு இருக்குது. நாகர்கோவில் பறக்கைக்கு அடுத்தது தெங்கம்புதூர் இருக்குது. அது பக்கத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. அவங்க வீட்டு ஓனர் 3 சென்ட் இடமும் 40 லட்ச ரூபா கேட்காங்க. வீட்டுக்கும் இடத்துக்கும் சேர்த்து 40 லட்ச ரூபா. டைரெக்டாக ஓனர், நமக்கு ஓனர் தான் நமக்கு டைரெக்டாக சொல்லியிருக்காங்க. வாங்க, வீடெல்லாம் நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணி ஓனரை வர சொல்லி நேரடியாக நீங்கள் பேசுகிற மாதிரி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவேன். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்லேருந்து சார் பண்ணி தருவாங்க. வீடியோ பாருங்கள், நல்ல இடம்தான். சின்ன பட்ஜெட் 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்போ நேரடியாக பேசும்போது உங்களுக்கு நேரடியாக நம்ம பேசி கொஞ்சம் நீங்கள் பேசும்போதே உங்களுக்கு தெரியும். 3 சென்ட் இடம், வீடு சொல்லும்போது ஃபுல்லாகவே வீடு தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட்டுகிட்ட வீடு வந்துடும். உங்களுக்கு பெரிய ரூமாக போட்டிருக்காங்க. உடனே கால் பண்ணுங்கள். வீடு வேணும், 40 லட்ச ரூபாய் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது பறக்கைக்கு அடுத்து தெங்கம்புதூர் பக்கத்தில் வருது. பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். பக்கத்தில் பஸ் வசதி எல்லாமே இருக்குது. ஸ்கூல் இருக்குது, உங்களுக்கு பெரிய ஸ்கூல் இருக்குது, சர்ச் இருக்குது, தெங்கம்புதூர் சிட்டி இருக்குது. சரி, தெங்கம்புதூர் சிட்டி சொல்லும்போது மீன் கடை, சூப்பர் மார்க்கெட்டு, பேங்கு எல்லா வசதியும் இருக்குது. வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா நம்பிக்கையோடு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு பிடிச்ச ரேட்டில் வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். எல்லாத்துக்கும் நம்ம வீடு வாங்கி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும். அதுதான் நம்முடைய நோக்கம். CHRIS LAND PROMOTER. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.